நீங்கள் உலகத்திலேயே பெரிய பேச்சாளர் யாருன்னா demasthenese, கிரேக்க அரசியல்வாதி demasthenese சொல்லுவாங்க. இந்த demasthenese சிறு வயதாக இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துடுறாரு. அப்பா வந்து பெரிய சொத்துக்காரர், நிறைய சொத்துக்களை வச்சுட்டு போகும்போது அவருக்கு இறக்கும்போது ஏழு வயசு. அப்போ அவர் அந்த சொத்துக்களுக்கெல்லாம் ஒரு மூணு பேரை கார்டியனாக வச்சுட்டு டெமாஸ்தனிஸுக்கு இருபது வயசு ஆகும்போது இந்த சொத்துக்கள்லாம் அவர் கைக்கு போகணும்னு எழுதி வச்சுட்டு இறந்துடுறாரு. இந்த இருபது வயசு ஆகும்போது இவருக்கு இந்த சொத்துக்கள்லாம் வரலை. ஏன்னா அந்த மூணு பேரும் என்ன பண்ணுறாங்க, நிறைய சொத்துக்களை மறைச்சிட்டு ஒரு சின்ன பகுதியை காட்டி இவ்வளோதான்ப்பா உங்கள் அப்பா வச்சுட்டு போனார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இவருக்கு ஏமாத்துறாங்கங்கிறது புரிஞ்சு போச்சு. அப்போ எப்படி இவங்ககிட்ட இருந்து இந்த சொத்துக்களை மீட்கிறதுன்னு யோசிச்சா நீதிமன்றம் போய் கேஸு போட்டு தான் சொத்துக்களை மீட்க முடியும்னு தெரியுது. அப்போ நீதிமன்றம் போய் சொத்துக்களை மீட்கிறதுக்கு வாதாடணும்னா நம்மளே வாதாடினா தான் கேஸை சரியாக கொண்டு போக முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கு ஒரு பெரிய தடை இருக்குது இவருக்கு. ஏன்னா இவருக்கு வாய் திக்கு வாய், பேச வராது. அதனால் முதல்ல இந்த இந்த தடையிலேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாரு, சின்ன சின்ன கூழாங்கல்லாம் போட்டு வாயில் போட்டு பேசி பழகுறாரு. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுறாரு, தரைக்கு கீழே ரூமை கட்டி அந்த ரூமில் கண்ணாடி முன்னாடி நின்று நல்ல பெரிய பேச்சாளர்களுடைய புக்குகள்லாம் வச்சுக்கிட்டு அவங்க பேச்சுகள்லாம் பேசி பழகுறாரு. கண்ணாடி முன்னே நின்னா பேசி பழகுறாரு. அப்படியே பேசி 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 பயிற்சி எடுத்து மா வாரக்கணக்கில் மாத கணக்கில் பயிற்சி எடுத்து ஒரு நல்ல ஒரு பேச்சு பேசுகிறதுக்கு உள்ள திறனை கொண்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் வெளியே வந்து கடற்கரைக்கு போகிறாரு. கடற்கரையில் அந்த அலைகள்லாம் பட்டு மோதுற பெரிய பெரிய பாறைகள் இருக்கு, பெரிய இறைச்சலாக இருக்குமே, அந்த இடங்களில் போய் நின்று கத்தி கத்தி பேசுகிறாரு. கத்தி பேசுகிறாரு, ஆக்ரோஷமாக பேசுகிறாரு, நடந்துக்கிட்டே பேசுகிறாரு. இப்படி அவருடைய பேச்சு பயிற்சி வலுவாய் வலுவாய் ஒரு நல்ல பேச்சாளராக ஆயிடுறாரு. அப்புறம் கேஸை போடுறாரு, கேஸில் இவரே வாதாடுறாரு. இவருடைய வாதமும் வாதத்திறனும் ஓ அப்படியே அந்த ஜ ஜனங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. அதுக்கப்புறம் கேஸில் ஜெயிச்சிடுறாரு, சொத்துக்கள்லாம் மீட்டுறாரு. அதுக்கு அடுத்த வேலையை என்ன பண்ணுறாரு, அரசியல்வாதி ஆகிறார். அரசியல்வாதி ஆகிட்டா அவர் பேசுகிற பேச்சுக்கு கேட்க வேணும், நல்ல மேடைகள் கிடைக்குமே. மேடை பேச்சில் இவர் முழங்குற முழக்கம் அந்த ஊர் உலகம் பூரா பரவுது. அப்போது இன்றைக்கி வரையும் ஒரு பெரிய பேச்சாற்றல் உள்ள பேச்சாளர் யாருன்னா demasthenese தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பேரும் புகழும் வந்துடுது. இப்போ பாருங்கள், தனக்கு ஒரு காரியம் ஆகணும், அதுக்கு தனக்கு தடையாக இருக்கிறது இந்த திக்குவாயி. அந்த அ திக்குவாய் அடித்து நொறுக்கடா அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ அதை மன வலிமையோடு செஞ்சு அதுலேருந்து வெளியே வந்தது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி உலகத்திலே பெரிய பேச்சாளருங்கிற அந்த ஒரு பேரையும் புகழையும் பெற்றிருக்காரு பாருங்க. அப்போ அவருடைய மன வலிமை நமக்கு ஒரு உதாரணம் தானே. இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் டெமாஸ்தனிஸை ஒரு ஊக்கசக்தியாக எடுத்துக்கிட்டு எந்த தடையாக இருந்தாலும் உடைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மன வலிமையோடு செயல்பட்டாங்கன்னா அவங்க நிச்சயமாக ஒரு வெற்றியாளர் ஆகிறதுக்கு முடியும் தானே, இல்லையா?